வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் பழனிவேலு அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அரசுக்கு பாத்தியப்பட்ட புறம்போக்கு சொத்து ஒன்று நம்மளுடைய அனுபவத்தில் இருந்து நம்மளுடைய சுவாதீனத்தில் இருந்து வரும் நிலையில் அதனை குடும்ப சொத்தாக கருதி Partition பண்ண முடியுமா, பாகப்பிரிவினைக்கு உட்படுத்த முடியுமா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் தாக்கல் செஞ்சிருக்கிற ஒரு வழக்கிற்கு இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது போன்ற வழக்குகளை நிறைய பேர் நடத்திட்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மீரா. பிரதிவாதிகள் ஆறு பேர் இருக்கிறாங்க. ஆறுமுகம், ஜெயலட்சுமி, நீலாவதி, சிவபூஷணம், காந்தா, தாரணி. இந்த வாதிகள் வாதியும் இந்த பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இப்போ அந்த வாதியானவர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி என் உடன் பிறந்த சகோதரர், ரெண்டு முதல் ஆறு பிரதிவாதிகள் என் உடன் பிறந்த சகோதரிகள். இந்த வழக்கில் மொத்தம் நான் நாலு ஐட்ட சொத்து காட்டியிருக்கேன். ஒன்றாவது ஐட்ட சொத்து லேண்டு, ரெண்டாவது ஐட்ட சொத்து வந்து மாவு அரைக்கும் இயந்திரங்கள், மூணாவது ஷெட்யூல் வந்து நகைகள், நாலாவது ஷெட்யூல் வந்து பித்தளை பாத்திரங்கள். இந்த ஒன்றாவது ஐட்ட சொத்து அந்த நிலம் வந்து எங்கள் அம்மாவுக்கு அவரது பெற்றோர்கள் செய்து கொடுத்த குடும்ப ஏற்பாட்டின் அடிப்படையில் என் அம்மாவுக்கு கிடைத்து அவர் ஆண்டு அனுபவித்து வந்தார். எங்கள் அம்மா ஒன்றாவது ஐட்ட சொத்தில் ஒரு லேத் ஒர்க் ஷாப்பு ஒன்று ஆரம்பித்தார். அந்த ஒர்க் ஷாப்பை எங்கள் அம்மா சார்பில் ஒன்றாவது பிரதிவாதியான என் சகோதரன் தான் நிர்வகித்து வந்தார். நாளடைவில் அந்த லேத் ஒர்க் ஷாப்பை மூடிவிட்டு எங்கள் அம்மா அந்த ஒன்றாவது ஐட்ட சொத்தில் ஒரு மாவு மில்லை அமைத்தாங்க. அதனையும் எங்கள் அம்மா சார்பில் ஒன்றாம் பிரதிவாதி தான் நிர்வகித்து வந்தார். எங்கள் அப்பா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்து போனார். எங்கள் அம்மாவும் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு நானும் இந்த பிரதிவாதிகள் மட்டுமே சட்டப்பூர்வ வாரிசுகள். இந்த வழக்கில் கண்ட நாலு ஐட்ட சொத்துக்களும் எங்கள் அம்மாவுடைய சுயசம்பாத்திய சொத்துக்கள். அதனால் அந்த வழக்கு சொத்துல எனக்கு சட்டப்படி ஏழுல ஒரு பாகம் இருக்குது. அதுபோக எங்கள் அம்மா நகராட்சிக்கு சொந்தமான ஒரு கடையை அங்கே சுவாதீனத்தில் எடுத்து முனுசாமி அப்படிங்கிறவருக்கு மாதம் அறநூறுரூவாய்க்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க. எங்கள் அம்மா அந்த வாடகை பணத்தை எனக்கு கொடுத்து வந்தாங்க.
அவங்க ஆயுளுக்கு பிறகும் நான் தான் அந்த வாடகையை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப ஏற்பாடும் செய்து வச்சுருக்கிறாங்க. இப்போ எங்கள் அம்மா இறந்துட்டதுனால அந்த அறநூறுவாயை முனுசாமிக்கிட்ட இருந்து வசூலிப்பதற்காக நான் தனி நடவடிக்கையை எடுத்துகிட்டு வர்றேன். இந்த வழக்கு சொத்தில் எனக்குரிய ஏழில் ஒரு பாகத்தை பிரித்து கேட்டு கேட்டேன். ஆனால் பிரதிவாதிகள் கொடுக்க மறுத்துவிட்டார்கள். அதனால் என்னுடைய பாகத்தை பிரித்து கேட்டு நான் நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸுக்கு என் சகோதரனான ஒன்றாம் பிரதிவாதி தவறான சங்கதிகளுடன் ரிப்ளை கொடுத்தாரு. இந்த வழக்கு சொத்துக்களில் சட்டப்படி எனக்கு ஏழில் ஒரு பாகம் இருக்குது, அதனால் அந்த ஏழில் ஒரு பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு வந்து சூட் ஃபார் Partition. சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க, ஒன்றாவது ஐட்ட சொத்து லேண்டு, ரெண்டாவது ஐட்ட சொத்து மாவு அரைக்கும் இயந்திரங்கள், மூணு நகை, நாலு வந்து பித்தளை பாத்திரங்கள். இது எங்கள் அம்மாவோட சுய சம்பாத்திய சொத்து, எனக்கு ஏழில் ஒரு பாகம் இருக்குது, பிரித்து கொடுங்க. இதுதான் வாதியினுடைய வழக்கு. இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போகிறாரு. அவர் தான் மெயின் கண்டெஸ்ட் பண்ணுறாரு இந்த வழக்கை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, வழக்குரை ஒன்றாவது ஐட்ட சொத்து எங்கள் அம்மாவுக்கு சொந்தமானது என்பதும் அது அவருடைய சுய சம்பாத்திய சொத்து அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. அதே போல் எங்கள் அம்மாவுக்கு சொந்தமான ஒன்றாவது ஐட்ட சொத்தையும் மாவு மில்லையும் லேத் ஒர்க் ஷாப்பையும் நான் நிர்வகித்து வந்தேன் அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. உண்மையிலேயே ஒன்றாவது ஐட்ட சொத்து ஒரு புறம்போக்கு சொத்து. அந்த சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது, அது எனக்கு சொந்தமான சொத்து, அதில் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது. அதே போல் ரெண்டாவது ஐட்ட சொத்து மாவு அரைக்கும் இயந்திரங்கள், அதுவும் என்னுடைய சுயசம்பாத்திய சொத்து, அதுலேயும் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது. நகராட்சி கடை வாடகையை வாதி பெற்றுக்கொள்ளலான்னு சொல்லி எங்கள் அம்மா ஒரு குடும்ப ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதும் உண்மை இல்லை. மூணாவது ஐட்ட சொத்துங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த நகைகள் எதுவும் கிடையாது. எங்கள் அம்மா இறந்தபோது எந்த நகைகளும் கிடையாது. நாலாவது ஐட்ட பித்தளை பாத்திரங்கள் வந்து இந்த வழக்கில் கண்ட என் சகோதரியான மூணாவது பிரதிவாதிகள் வசம் இருக்குது. மூணாவது ஐட்ட சொத்துக்கள் நாலாவது ஐட்ட சொத்துக்கள் என்னுடைய சுவாதீனத்தில் இல்லை. ரெண்டாவது ஐட்ட சொத்து என்னுடைய தனிப்பட்ட சொத்து, ஒன்றாவது ஐட்ட சொத்து அரசு புறம்போக்கு சொத்து. அந்த சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. நான் அதுக்கு பி மெமோலாம் செலுத்தியிருக்கிறேன். அதனால் வாதிக்கு இந்த வழக்கு சொத்துக்களில் எந்த பங்கும் கிடையாது. அதனால் வாதினுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, ஒன்றாவது ஐட்ட சொத்து புறம்போக்கு சொத்து, அது எங்கள் அம்மா சொத்தே கிடையாது. ரெண்டாவது ஐட்ட சொத்து தன்னுடைய சுயசம்பாத்திய சொத்து. மூணாவது ஐட்ட சொத்தான நகையும் நாலாவது ஐட்ட சொத்தான பித்தளை பாத்திரங்களும் என்னுடைய அனுபவத்திலே கிடையாது. அதனால் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கின் விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் நாலு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. ஏழு டாக்குமெண்ட் செய் குறியீடு செய்யப்படுகிறது. இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுகிறார். ஆறு டாக்குமெண்ட்டு குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, ஒன்றாவது ஐட்ட சொத்து இந்த உபயவாதிகளின் தாயாருக்கு பாத்தியப்பட்ட சொத்து அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒன்றாவது ஐட்ட சொத்தின் வருமானத்தில் இருந்து தான் இந்த ரெண்டாவது ஐட்ட சொத்து மாவு அரைக்கும் இயந்திரங்கள் வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் வழக்குரை ஒன்று கமா ரெண்டு ஐட்ட சொத்துக்களில் இந்த வாதிக்கு ஏழில் ஒரு பாகம் உண்டு. அதே நேரத்தில் மூணு நாலு ஐட்ட சொத்துக்களை பொறுத்து வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு ப்ராப்பர்ட்டியே இல்லை அப்படிங்கிற கிரவுண்டில் சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. மொத்தத்தில் கோர்ட்டு வந்து ஒன்று ரெண்டு ஐட்ட சொத்துக்களில் இந்த வாதிக்கு ஏழில் ஒரு பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த ஒன்றாவது பிரதிவாதி ஆறுமுகம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ உயர்நீதிமன்றம் ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, ஒன்றாவது ஐட்ட சொத்திலிருந்து வந்த வருமானத்திலிருந்து ரெண்டாவது ஐட்ட சொத்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத வாதி நிரூபிக்காத நிலையில் வழக்குரை ரெண்டாவது ஐட்ட சொத்திலும் வாதிக்கு ஏழில் பா ஏழில் ஒரு பாகம் உண்டு என்று கூறி தீர்ப்பளித்திருப்பது சரியா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இஷ்யூஸு. ரெண்டாவது இஷ்யூஸு, புறம்போக்கு நிலத்தை பாகப்பிரிவினை பண்ண முடியுமா? இப்போ அந்த ரெண்டாவது இஷ்யூவான அந்த புறம்போக்கு நிலத்தை பாகப்பிரிவினை பண்ண முடியுமா அப்படிங்கிற சங்கதியைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட உபயவாதிகள் வாதியும் பிரதிவாதிகளும் தனஞ்சியம்மாள் அப்படிங்கிறவரின் வாரிசுகள். வழக்குரை ஒன்றாவது ஐட்ட சொத்தான புறம்போக்கு நிலமும் ரெண்டாவது ஐட்ட சொத்தான மாவு அரைக்கும் இயந்திரங்களும் தனஞ்சியம்மாளின் அனுபவத்தில் இருந்து வந்திருக்கு. தனஞ்சி தனஞ்சியம்மாள் ஒம்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இறந்து போனார். தனஞ்சியம்மாள் உயிரோடு இருக்கும்போது இந்த மாவு ஆலையை அவர் சார்பாக நியமிக்க அந்த ஒன்றாம் பிரதிவாதியை நியமிச்சிருக்கிறாரு. வழக்குரை ஒன்றாவது ஐட்ட சொத்து குடும்ப ஏற்பாடு ஆவணம் மூலம் தனஞ்சியம்மாளுக்கு கிடைத்ததாகவும் அவர் அரசுக்கு பீமமோ செலுத்தி அனுப்பித்து வந்ததாகவும் வாதி தரப்புல கூறப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக ஆயிரத்தி நானூறு முதல் ஆயிரத்தி நானூற்றி ஒம்பது வரையிலான பசலிக்குரிய தீர்வு ரசீதுகளை வாதி தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஆயிரத்தி நானூறு டு ஆயிரத்தி நானூற்றி ஒம்பது பசலி. இப்போ இந்த பசலியை நாம் எந்த வருஷத்துக்குரிய பசலி அப்படின்னு நம்ம கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்குது. இங்கே சீனியர் எனக்கு சொல்லி கொடுத்தது. இப்போ ஆயிரத்தி நானூறு பசலி, இந்த ஆயிரத்தி நானூறு கூட நீங்கள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று நீங்கள் கூட்டிட்டீங்க அப்படின்னா அது எந்த வருஷத்துக்குரிய தீர்வு ரசீது அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிடலாம்.
எந்த வருஷ பசலின்னு சொல்கிறாங்களோ அந்த பசலியோட நீங்கள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றை கூட்டிடணும். கூட்டிட்டீங்கன்னா அது எந்த வருஷத்திற்கு அந்த தீர்வை செலுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிடலாம். வாதி வந்து ஆயிரத்தி நானூறு முதல் ஆயிரத்தி நானூற்றி ஒம்பது வரையிலான பசலிக்குரிய தீர்வு ரசீதுகளை செலுத்தி நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக வழக்குரை ஒன்றாவது ஐட்ட சொத்து புறம்போக்கு நிலமானது தனஞ்சியம்மாளின் அனுபவத்தில் இருந்து வந்தது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் ஒன்றாவது ஐட்ட சொத்தான புறம்போக்கு நிலம் தனஞ்சியம்மாளின் குடும்பத்திற்கு குடும்பத்தினரின் அனுபவத்தில் இருந்து வந்து பிற்பாடு குடும்ப ஏற்பாடு மூலமாக தனஞ்சியம்மாளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. குடும்ப ஏற்பாட்டின் ஏற்பாட்டின் மூலம் தனஞ்சியம்மாளுக்கு கிடைத்த ஒன்றாவது ஐட்ட சொத்து புறம்போக்கு சொத்து, எனவே அதனை குடும்ப சொத்தாக கருத முடியாது அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி குறிப்பாக வாதாடுறாரு. வாதியோடைய வழக்கு என்ன? ஒன்றாவது ஐட்ட சொத்து புறம்போக்கு சொத்தாக இருந்தாலும் அது தனஞ்சியம்மாளின் குடும்பத்தாரின் அனுபவத்தில் இருந்து அவங்க பெற்றோர் செய்து கொடுத்த ஏற்பாடின் அடிப்படையில் தனஞ்சியம்மாளுக்கு வந்திருக்கு, அதனால் அது குடும்ப சொத்து அப்படிங்கிறது வாதியினோட வழக்கு. ஒன்றாம் பிரதிவாதியுடைய வழக்கு என்ன? ஒன்றாவது ஐட்ட சொத்து ஒரு புறம்போக்கு சொத்து, எந்த காலத்திலையும் புறம்போக்கு சொத்தை வந்து ஒரு குடும்ப சொத்தாக கருத முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பாக்கியம்மாள் வெர்சஸ் பட்டம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டு எம்எல்ஜே பேஜ் நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தேழு அப்படிங்கிற வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிலமானது அரசு புறம்போக்கு நிலமாக இருந்து அந்த குடும்பத்திற்கு அந்த சொத்தில் எந்த உரிமையும் இல்லாவிட்டாலும் அந்த சொத்தானது அந்த குடும்பத்தின் சுவாதீனத்தில் இருந்து வந்தால் அந்த சொத்தை குடும்ப சொத்தாக கருதி பாகப்பிரிவினைக்கு உட்படுத்தலாம் அப்படின்னு ஏற்கனவே தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கிலையும் கண்ட சொத்து புறம்போக்கு சொத்து, அந்த சொத்து தாயாரான தனஞ்சியம்மாளின் குடும்பத்தினரின் அனுபவத்தில் இருந்திருக்கு. அதனால் அவங்க அந்த சொத்தை பாகப்பிரிவினைக்கு உட்படுத்தி தனஞ்சியம்மாளுடைய பாகத்துக்கு குடும்ப ஏற்பாடு மூலமாக கொடுத்துருக்கிறதுனால ஒன்றாவதைட்ட புறம்போக்கு சொத்தையும் குடும்ப சொத்தாக கருதணும். இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவதைட்ட சொத்து அரசு புறம்போக்கு சொத்து அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஆனால் தனஞ்சியம்மாளின் அனுபவத்தில் இருந்திருக்கு, அவரது பெற்றோர் மூலமாக அவருக்கு வந்திருக்கு. அதனால் ஒன்றாவதைட்ட சொத்து தனஞ்சியம்மாளின் குடும்ப சொத்து தான். அந்த சொத்துல வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. அதே மாதிரி எந்த பங்கும் கிடையாது அப்படிங்கிறத ஏற்க முடியாது. அதனால் ஒன்று வழக்குரை ஒன்றாவது ஐட்ட சொத்தும் வந்து புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் கூட அது வா தனஞ்சியம்மாளின் குடும்பத்தாரின் அனுபவத்தில் இருந்து வந்திருப்பதால் அதனையும் தனஞ்சியம்மாளுக்கு பாத்தியப்பட்ட குடும்ப சொத்தாக தான் கருதணும். அதனால் அந்த சொத்தில் இந்த வாதிக்கு ஏழில் ஒரு பாகம் உண்டு அப்படின்னு கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்பளிச்சிருக்கிறது சரிதான்.
அதே நேரத்தில் ரெண்டாவது ஐட்ட சொத்து தன்னுடைய சுய சம்பாத்திய சொத்து அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்கிறார். ஆனால் அதற்கான எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யலை. ஏன்னா ஒன்றாவது ஐட்ட சொத்துல ஃபஸ்ட்டு ஒரு லேத் ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிருக்காரு தனஞ்சயம்மாள். அதுக்கப்புறம் மாவு அரைக்கும் மில்லை ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் அதில் கிடைச்ச வருமானத்தின் மூலமாக தான் அந்த மாவு இயந்திரங்கள் வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதை அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம். அதனால் ரெண்டாவது ஐட்ட சொத்துலேயும் இந்த வாதிக்கு ஏழில் ஒரு பாகம் உண்டு. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான், இதில் எந்த மாற்றமும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆறுமுகம் தாக்கல் செஞ்சுருக்கார். இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இதில் கூடுதலாக அந்த ஆறுமுகத்தின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ரெண்டு மூணு தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாரு. என்ன சுட்டி காட்டுறாருன்னா, ரெண்டாவது ஐட்ட சொத்து இந்த மாவரைக்கும் இயந்திரங்களை வாங்குவதற்கு ஒன்றாவது ஐட்ட சொத்துல இருந்து வருமானம் வந்துச்சு, அந்த வருமானத்தை கொண்டு தான் ரெண்டாவது ஐட்ட சொத்து மாவு அரைக்கும் இயந்திரங்கள் வாங்கப்பட்டது அப்படிங்கிறத அந்த வாதி நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லி சில சைட்டேஷன்ஸை சுட்டி காட்டுறாங்க. ஆனால் அதையும் வந்து ஜஸ்டிஸ் வந்து ஏற்றுக்கடலை. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, அரசுக்கு பாத்தியப்பட்ட ஒரு புறம்போக்கு நிலமானது ஒரு குடும்பத்தின் அனுபவத்தில் இருந்து வந்து அவங்க அந்த புறம்போக்கு நிலத்தின் சுவாதீனத்தில் இருந்து வந்தால் அரசுக்கு பீமமோ செலுத்தி அணித்து வரும் பட்சத்தில் அந்த சொத்தையும் குடும்ப சொத்தாக கருதி பாகப்பிரிவினைக்கு உட்படுத்தலாம். அந்த புறம்போக்கு நிலமும் குடும்ப நிலமாக கருதப்படும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.